ஃபாத்திமியர்கள், அதாவது ஷியாக்கள் எங்கே எங்கெல்லாம் மோசமான செயல்கள் செஞ்சாங்க என்பது வரலாற்றில் பதியப்பட்டிருக்கு சகோதரர்களே. ரொம்ப மோசமான மனிதர்கள். வட ஆப்பிரிக்காவில் அவங்க செஞ்ச மோசமான செயல்கள் எக்கச்சக்கம். இஸ்மாயிலிய ஷியாக்களை வந்து அரச மதமாக அறிவித்து சுன்னி முஸ்லிம்களை ஒடுக்குனாங்க அவங்க. மாலிகி மத்ஹப், ஹனஃபி, ஷாஃபி, ஹம்பலி மத்ஹப் எல்லாமே தடுக்கப்பட்டுச்சு. ஜும்மாக்கள் மற்றும் புகழுரையில் அனைவரும் ஃபாத்திமிய கலீஃபாவிற்கு உரியது என கட்டாயமாக்கப்பட்டது. அவங்க பேரில் தான் நடத்தப்பட்டுச்சு ஹுத்பாக்கள். மேலும் சுன்னி உலமாக்கள் மீது எக்கச்சக்கமான துன்புறுத்தல்களை அவங்க செஞ்சாங்க. சிறைப்படுத்தினாங்க, மேலும் மரண தண்டனைகள் விதித்தாங்க, நாடு கடத்தினாங்க, கொலை செய்யப்பட்டாங்க. எந்த அளவுக்குன்னா ரமதான் மாதத்தில் தராவிக் தொழுகைகள் தடை செய்யப்பட்டன. தனியாக தொழுவோருக்கு மறைமுகமான தண்டனை வழங்கப்பட்டது. ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலிம், அவருடைய நாக்கு வெட்டப்பட்டது என்றும் சிலுவையில் அறையப்பட்டார் என்றும் நமக்கு அறிவிப்புகள் வருது. மேலும் சஹாபாக்களுக்கு எதிரான அவதூறுகளை அவர்கள் பரப்பி விட்டார்கள். அபூபக்கர், உமர், உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹும் மற்றும் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா ஆகியோர் மீது சாபமிட்டார்கள், பழிகள் சுமத்தினார்கள். பொதுமக்களிடையே அது பரப்பப்பட்டது. சில ஜாமியா பள்ளிகளில் இவர்களுக்கு எதிரான எழுத்துகள் கோல்டு பெயிண்டால் எழுதப்பட்டுச்சு என்று சொல்லப்படுது. மேலும் கட்டாய மதமாற்றம் செஞ்சாங்க, சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. சுன்னி மக்கள் வந்து வேறு இஸ்லாமிய குழுக்களுக்கு எதிராக மதமாற்றம் கட்டாயமாக்கப்பட்டது. ஜிஸ்யா கடுமையாக வசூலிக்கப்பட்டது, சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டது, தண்டனை சிறை, எக்கச்சக்கமான அட்டுழியங்கள் செஞ்சாங்க. இவங்க எல்லா காலகட்டத்திலும் செய்து கொண்டே தான் இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கள்.